வணக்கம் ஆன்மீக பக்தர்களே, உலக நண்பர்களே, உலக வாழ்கின்ற இனியவா நண்பர்களே, ஆன்மீக உணர்வாளி பற்றாளிகளே. செல்வம் சாமி, ஆருயிர் நண்பர் வடபாதி சாமி, இன்று செவ்வாய்க்கிழமை சிறப்போடு ஒரு சந்திப்பு. மன மகிழ்ச்சியோடு இறைவன் அருளோடு அம்மா பூமாத்தம்மா அருளோடு இன்று ஆலயத்தை வந்தடைந்தேன். மனநிறைவோடு சந்தித்து சில விஷயங்கள் பேசணும். சிறப்பாக இருக்கிறது. உலகத்தில் இருக்கின்ற ஒரு ஒரு நல்ல மனிதர்களும் நல்ல ஆன்மீக பக்தர்களும் ஆன்மீகத்தை நாடுங்கள், நன்மை நடக்கும். தர்ம சிந்தனையோடு வாருங்கள், எப்போதுமே முன்னேற்றங்கள், நம்பிக்கை உங்கள் பின்னாடி அம்மாவுடைய அருள் கிடைக்கும். வடபாதி சாமி பூமாத்தம்மா அருள் உலகமெங்கும் மக்களுக்கு கிடைக்க ஆசீர்வாதம் செய்வார்கள். சிறப்பே உலகம்.
சிவ சிவா. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.